வணக்கம் ஆத்தூர் மக்கள். ஆத்தூர்லயே வந்து குறைந்த விலையில கறவை மாடுகள் கிடைக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வேலு ஃபார்ம் வந்திருக்கோம். இங்க வேலு ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து அதிகபட்சம் எழுபதாயிரம் வரைக்குமே மாடு இவங்க வச்சிருக்காங்க.
நாங்கள் நல்ல தரமான மாடு தாங்க எப்பயும் வாங்குவோம். எப்பயுமே இருபது மாடு நம்ம கையில் இருக்கும்.
எவ்வளவு நாளா ப்ரோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா ஒரு முப்பது வருஷமா பண்ணாருங்க. நான் ஒரு எட்டு வருஷமா இப்போ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே,
குறைஞ்சது பத்து லிட்டர்ல இருந்து அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற மாடு கூட மட்டும் மாடு எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட ஒன்பது மாத சினையிலே இருக்கு, கறவையிலே இருக்கு, வத்த கறவே இருக்கு. வளர்ப்பு கன்று தேவைப்பட்டாலும் நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. எக்ஸ்சேஞ்ச் நம்மள்ட்ட இருக்கு. உங்கள்கிட்ட தேவையில்லாத ஒரு மாடுகள் இருந்தால் அதை நம்ம கையில கொடுத்துட்டு நல்ல மாடுகள் நீங்க எடுத்துக்கலாம்.
வணக்கங்கண்ணா, நாங்கள் மல்லிகையிலேருந்து வந்திருக்கேங்கண்ணா. நான் இவர்கிட்ட ஏற்கனவே நாலு மாடு வாங்கியிருக்கிறேன். நான் இப்படி விலையெல்லாம் குறைச்சி கொடுப்பா. அப்படி மாடு நான் வாங்கியிருக்கேன். நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா இந்த மாடு. இந்த மாடு வந்து ரெண்டு பல்லு, பதிமூணு படி பால் சொல்லியிருக்கிறாங்க. மடி கூச்சம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, துளி சுத்தம். ஏற்கனவே இங்கே வந்து நாங்கள் மாடு வாங்கியிருக்கிறோம். விலையும் அனுசரித்து கொடுப்பா. அப்படி இவர்கிட்ட நம்பி வாங்க, நல்ல பொருளாக கொடுப்பா. அப்படி கறவைக்கு இவர்கிட்ட எடுத்துகிட்டு போனால் பட்டி பெருகுங்க, பால் அருவி கொட்டுங்க. கண்டிப்பாக வாங்க.
நம்ம அட்ரஸ் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம். ஆத்தூர்ல இருந்து ராசிபுரம் செல்ற வழியில ஏழு கிலோமீட்டர் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. நம்ம மாடு வேணுங்கிறவங்க எப்போ வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நம்மள்ட்ட வாங்க.
இந்த ஃபார்ம் ரிலேட்டடான அப்டேட்க்கு வேலு ஃபார்ம் ஆத்தூரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இவங்களோட அட்ரஸ் வந்து டிஸ்பிளேல இருக்கு, காண்டாக்ட் நம்பரும் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Attur version two point follow பண்ணிக்கோங்க.